எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? யோசுவாவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் அதில் 7வது வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்றார் சொல்கிறார். ஆண்டவரே, அருமையான ஒரு வசனம். நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். சில சமயங்களில் நமக்கு யாருமே இல்லாதது போல இருக்கும். நம்முடைய வாழ்க்கை வெறுமையாய் போகும். நம் மனம் சோர்ந்து போய்விடுவோம். யோபு சொல்லுகிறான், பூமியே நீ என்னை மறைக்காத, நான் இரத்த கண்ணீர் வடிக்கிறேன்னு சொல்லி. ஏன்? பாடுகள் வரும் பொழுது, உபத்திரவங்கள் வரும் பொழுது, துரோகங்கள் நமக்கு நடக்கும் பொழுது நம் மனம் சோர்ந்து போய்விடும். நான் ஆண்டவருக்காக தேடி வந்தேன், ஆண்டவருக்காக தான் நான் வாழ்ந்தேன், அப்புறம் ஏன் என் வாழ்க்கையில் இந்த வேதனை, ஏன் எனக்கு இந்த அவமானங்கள், ஏன் எனக்கு இந்த தூஷணங்கள்? இந்த தூஷணம் வந்தாலும் நான் பரவாயில்லைன்னு சொல்லி என்னால் முடிந்த அளவுக்கு நான் வாழ்ந்து பார்க்குறேன். ஆனால் ஒண்ணுமே மாற மாட்டேங்க. ஏதாவது ஒரு விமோச்சனம் வராதா, ஏதாவது ஒரு நன்மை நடக்காதான்னு சொல்லி ஏக்கத்தோடு ஆண்டவரே ரொம்ப ஆசையோடு காத்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு வாரியமே வாய்க்காது. எதை எடுத்தாலும் தோல்வியா இருக்கும். எதை எடுத்தாலும் சில சமயங்களில் சிலவங்க ஃபோன் போட்டு ஜெபம் பண்ண சொல்லுவாங்க, பிரதர் நான் ஒரு சபிக்கப்பட்டவனா பிரதர் அப்படின்னு கேட்பாங்க. ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேட்பேன். இல்லை, நான் எதை செஞ்சாலும் வாய்க்க மாட்டேங்குது. ஏன்னா என் குடும்பத்துக்கு நான் தான் எல்லாம் உழைக்கணும், உழைச்சி என் எதிர்காலத்துக்கு ஒரு வாழ்க்கை துணையை நான் தேடணும். ஆனால் எதுவுமே எனக்கு வாய்க்க மாட்டேங்குது. நான் ஒரு சபிக்கப்பட்டவனா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்பேன். யாராவது எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னா கூட ரெண்டாவது தடவை ஜெபம் பண்ண கூப்பிட்டானா அவங்க எனக்கு ஜெபம் பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் வேதனையில் இருக்கிறேன், என் வேதனை நீங்காதான்னு சொல்லி சில பேர் எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ யோசிச்சு பார்ப்பேன், என்ன ஆண்டவனே இப்படி இருக்குது, எப்படி இது அப்படின்னு. அப்போ ஒரு சமயம் ஒரு சகோதரன் எனக்காக ஜெபம் பண்ண சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. எதுக்குன்னா அவங்க மனைவி வந்து விவாகரத்து வாங்கி போகிறாங்க, இவர் வந்து ஊழியம் செய்கிறாரு. விவாகரத்தை அப்ளை பண்ணி முடிய போகுது, கேஸ் முடிய போகுது. அவர் கடைசியாக தான் ஒரு 2 மாதமாக பழக்கம் இல்லை, ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க இப்படி ஜெபம் பண்ணுவாங்க, நமக்காக ஜெபம் பண்ணுவாங்க, எதுவும் காசெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க, நம்ம காரியத்தை சொல்லி நமக்காக ஜெபம் பண்ணி நமக்காக ரொம்ப பிரயாசப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்கிட்ட சொன்னாங்க, பிரதர் நான் ஊழியம் செய்கிறேன், என் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டா, வேற ஒருத்தன் தான் வேணும்னு சொல்லி அவன் பின்னாடி போய்கிட்டு இருக்கிறா, விவாகரத்து ஆகும்போது எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க, ஊழியம் செய்கிறேன், அவமானப்பட போகிறேன், இந்த அவமானத்தை தாங்கிறதுக்கு பலன் தர்றதுக்காக ஜெபம் பண்ணுங்க. எனக்கு என்ன பதில் சொல்லுன்னு தெரில. ஏன்னா இந்த காலத்தில் நான் நிறைய பேத்துக்கு அட்வைஸ் பண்ணுவேன், கவுன்சிலிங் கொடுப்பேன். பசங்க ஒன்றுமே ரொம்ப இது பண்ண மாட்டாங்க. பிள்ளைங்க ரொம்ப அடமெண்ட்டாக இருப்பாங்க, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நான் 2 தடவை தான் சொல்லுவேன், அதுக்கு மேலே சொல்ல மாட்டேன். நீ பிரச்சனையாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். சில சமயங்களில் தேவனாய் பிரிப்பார். சில சமயங்கள்ல மனுஷன் பிரிப்பான். மனுஷன் பிரிக்கிறது பொல்லாத பேயினால் இருக்கும். அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. மனுஷன் பிரிக்கிறத கர்த்தர் நியாயம் செய்வார். மனுஷன் பிரித்தான்னா ஆண்டவர் நியாயத்துல கொண்டு வருவார். கர்த்தர் சில சமயங்கள்ல மரணத்தினாலும் இந்த மாதிரி காரியங்கள்ல பிரிவினை வரதான் செய்யும். ரூத்தின் புஸ்தகத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, அவ இளம் வயதிலே அவ விதவையா மாறினான். ஆண்டோடைய சந்ததி ரெண்டாவது சந்ததியில தான் ஆண்டவரே ரெண்டாவது இதுல தான் சந்ததியாக வந்தார். நாங்கள் சில சமயங்கள்ல விவாகரத்தானவங்க, சில சமயங்கள்ல அந்த இப்படி இறந்து போய் இருக்கிறவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை ஆண்டவருடைய பற்றி வச்சுப்பார். நீங்கள் அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவங்களுக்கு அவர் பழையதை காட்டிலும் புதிய நன்மையாய் தருவார். அந்த ஊழியக்காரர் என்று ஜெபம் பண்ண சொன்னார். கடைசி நாள் ஹியரிங், நீங்கள் தீர்ப்பு சொல்ல போறாங்க பிரதர், மனசு சோர்ந்துட்டேன், இருந்தாலும் ஒரு சின்ன விசுவாசத்தோட போறேன், கர்த்தர் கடைசி நேரத்தில் அற்புதம் செய்ய மாட்டாரான்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு சொல்லிட்டு போனாரு. தயவுசெய்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாரு. எனக்கு ஜெபம் பண்ண மனசே இல்லை. ஏன்னா எவ்வளோதான் இது பண்ண முடியும், சில காரியங்கள் நம்ம இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்துல இருந்தேன். ஆனால் ஆண்டவர் சொன்னா ஜெபம் பண்ணு அப்படின்னாரு. நான் என்னது ஜெபம் பண்ணேன், இப்படி அடமெண்ட்டாக இருக்கிறத திருப்பி நான் என்னது ஜெபம் பண்ணேன், நீ ஜெபம் பண்ணு அப்படின்னா ஒரு சின்ன ஜெபம் மட்டும் பண்ணேன். பண்ணிட்டு நான் விட்டுட்டேன். அப்புறம் ஹியரிங் எல்லாம் முடிச்சு எல்லாம் முடிச்சு ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. Praise the Lord brother, praise the Lord, praise the Lord அப்படின்னாரு. நான் என்ன நினைச்சேன்னா கோர்ட்டு விவாகரத்து கொடுக்கல போலக்க, அதுக்கு தான் பிரைஸ் the Lord சொல்றாருன்னு நினைச்சேன். அவர் என்ன சொன்னா தெரியுமா? பிரதர், என் மனைவி மனம் மாறிட்டா பிரதர், அவன் நானே வந்து ஊழியத்தையும் நானே நடத்துதேன், பிள்ளைகளையும் நானே பார்த்துக்கிடுதேன், என்னைய மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி என் மனைவி என்கிட்ட வந்து நின்னா பிரதர் அப்படின்னு சொன்னார். அரண்டுட்டேன். கோர்ட் வாசல்ல எல்லாத்தையும் கேன்சல் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த குடும்பம் நல்லா இருக்குது. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், வேதனையோடு இருக்கிறீங்களாப்பா? பிரிஞ்சு போய் இருக்கிறீங்களா? பிரிவு எவ்வளோ வேதனையா இருக்குன்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் சிலுவையில் எல்லாவற்றையும் அனுபவித்திருக்கார். எல்லா வேதனையும் அவர் தோளின் மேல் இருக்குது, அவர் தலையின் மீது இருக்குது, அவருக்கு எல்லாம் தெரியும். பிரிஞ்சு என் பிள்ளைங்க வேதனைப்படுறாங்கன்னு ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். ஒன்றை மாத்திரம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், கிறிஸ்து நமக்காக சாபமானார், கிறிஸ்து நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டார். அதனால நம்ம சுமக்க தேவையில்லை. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் மோசே கூட இருந்தது போல நான் உன் கூட இருக்கிறேன்ப்பா. தீங்கு முடியும் பொழுது, தீங்கு எல்லாம் முடிச்சது அவ்வளவுதான் அப்படின்னு வரும் பொழுது புதிய ஆரம்பத்தை உனக்கு கட்டளையிடுவேன்ப்பா. நீ நல்லா இருப்ப, நீ சந்தோஷமா இருப்ப, அவனை ஆசீர்வதிப்ப. ஒன்றை மனதில் வைத்துக்கொள், எனக்கு முன்பு உத்தமனாய் நிற்க பழகிக்கொள், எனக்கு முன்பு நீதியாய் நடக்க பழகிக்கொள்.
உன்னுடைய நிந்தை மாறுவதற்காக, உன்னுடைய துக்கம் மாறுவதற்காக தவறுகளை செய்து பாவத்தை சம்பாதித்துக் கொள்ளாதே. இன்னொரு காரியத்தை சொல்றேன். ஒரு காரியம் விவாகரத்தா, இன்னொரு காரியம், ஒரு ஊழியக்காரர் அவர் மகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். அவங்க மகளுக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லை. எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்காரு. சொல்லியிருக்க அந்த பொண்ணு, எனக்கு அந்த பையனை பிடிக்கல, ஆனால் பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்கு. அவர் கேட்கல. அது கல்யாணம் பண்ணி வச்சோன்னா ரொம்ப பிரச்சனை, பிரிவினை, அது பிரச்சனை, இது வந்துருச்சு. இந்த ஊழியக்காரர் என்ன பண்ணியிருக்கா தெரியுமா? தனக்கு நிந்தை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக, தனக்கு ஒரு கேடு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பொண்ணுக்கு IVF மூலியமா குழந்தை பெற வச்சுட்டாரு. குழந்தை வந்துட்டுனா சரியா போயிரும்ல, யாரும் நம்மளை கேட்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி அப்படி பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட ஜெபம் பண்ணதுக்கு வந்தார். நான் முதல்ல ஆரம்பத்துல ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நிற்பேன். எந்த காரியமும் சட்டுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேச, தப்புன்னா மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுவேன். ஏன்னா அப்பதான் அவங்க மண்டையில நீதிமான் கொட்டும் கொட்டு வந்து தலைக்கு எண்ணெய் வார்த்தது போல இருக்குன்றது நல்லா நறுக்குன்னு ஒரு கொட்டு மாதிரி வச்சு விட்ருவேன். நான் அந்த பொண்ணை பிடிச்சி சத்தம் போட்டு விட்டுட்டு என்னம்மா நீங்க அப்படி இப்படின்ட்டேன். ஆனால் என் இருதயம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏன்டா இருதயம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல போய் கேட்கும் பொழுதுதான் ஆண்டவர் இவர் செஞ்ச காரியத்தை தான் சொன்னார். அப்போ நான் அவரை கூப்பிட்டு கேட்டேன், நீங்க இன்னைக்கு மறிச்சா பரலோகத்துக்கு போவீங்களான்னு நான் கேட்டேன். என்ன பிரதர் எனக்கு சொல்லிட்டீங்க, எனக்கு இவரை தெரியும், எனக்கு அவரை தெரியும், எனக்காக எங்க நானும் போனேன்னா அவங்க எனக்கு இந்த ஊழியக்காரங்க இவரு செய்வாங்க அவங்க செய்வாங்க, எனக்கு அப்படி இப்படின்னு. ஒரே ஒரு வார்த்தை, இன்றைக்கு மறிச்சீங்கன்னா பரலோகத்துக்கு போவீங்களா அப்படின்னு கேட்டேன். என்ன பிரதர் இப்படி கேட்குறீங்கன்னு கேட்டேன். அப்போ ஆண்டவர் சொன்னதை சொன்னேன். அரண்டுட்டாரு, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், இப்படி பண்ணலாமா பிரதர்? நீங்க வாழ்நாள் முழுக்க நீங்க வேதனை மாதிரி தான் செய்வீங்க. ஒரு பொண்ணு அவ்வளோ ஈஸியாக எந்த விஷயத்தையும் மறந்துட மாட்டா, ஏற்றுக்கிட மாட்டா. அவள் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பா. உங்கள் பொண்ணுகிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லியிருக்கேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட போய் நான் மன்னிப்பும் கேட்டேன், என்னை மன்னிச்சுக்கோமா இப்படி. அந்த பொண்ணு சொல்லலை, எனக்கு எங்கள் அப்பா தகப்பன் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்காங்க அந்த பொண்ணு வாயத்திறந்து சொல்லலை. மனசுக்குள்ளேயே வச்சு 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 வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கு. கடைசி என்னாச்சு, பிரிஞ்சுதான் போனாங்க. அந்த பையனுக்காக அறிவு வேணாம், ஒன்றும் கிடையாது, கூறு இல்லை. காஞ்ச மாடு கம்பளம் பாஞ்சது போல பாய பார்க்குறாங்க. தனக்கு கேவலம் வந்துடக்கூடாது, தனக்கு கேடு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வசனத்தை மாத்தி மாத்தி புரட்டி பேசுகிறாங்க. என்ன வந்தாலும் நடக்குது, நடக்கதான் செய்யும். தயவு செய்து ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஞானமாய் நடக்க கற்றுக்கொள்ளுங்க, புத்தியாய் நடக்க கற்றுக்கொள்ளுங்க, கர்த்தருக்கு பயந்து நடக்க கற்றுக்கொள்ளுங்க. ஏனோ தானோ வாழ்க்கை வாழாதீங்க. கர்த்தரை நம்புங்க. ஆண்டவர் எப்படி செய்தார் பார்த்தீங்களா? கடைசி நேரத்துல 3-4 வருஷமா நடந்திருக்க இந்த விவாகரத்து பிரச்சனை.
ஒரே நாள் ஆண்டவர் மாத்தி கொடுக்கலையா? உங்களுக்கு செய்யணுமா? ஆண்டவர் உங்களுடைய உத்தமத்தை பார்ப்பார். இந்த மாதிரி காரியத்தை பண்ணிக்கிட்டு ஆண்டவர் எனக்கு அதை செய்வார், எனக்காக இந்த ஊழியக்காரர் ஜெபிப்பார், நீ எல்லாம் ஒரு மனுஷனா? கடைசி அந்த பொண்ணு வாழவே மாட்டேன்னு சொல்லி தாயும் தகப்பனையும் விட்டுட்டு எங்கேயோ ஓடி போயிட்டு எங்க போச்சுன்னே தெரியல. இப்போ வந்து உட்காந்து எனக்கு செல்லில் ஒரே ஜப குறிப்பு, என் பொண்ணு கிடைச்சா மட்டும் போதும், எங்க இருக்கான்னு ஆண்டவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க. நீங்களே கேட்க வேண்டியதானே, உங்களை தான் ஊழியக்காரங்க இருக்காங்களோ அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க நான் சொல்லிட்டேன். ஞானமாக இருக்க பழகிக்கோங்க, புத்தியாய் நடக்க வாழ பழகிக்கொள்ளுங்க. ஏனோ தானோ வாழாதீங்க. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ரொம்ப கடினமுள்ள வாழ்க்கை தான். பரிசுத்தமாய் வாழ்வது கடினம் தான். ஆனாலும் நம்ம வாழ்கிறோம். ஏன்? இயேசுவுக்காக. காணாத ஒரு மனுஷனை நம்ம தரிசிக்கிறதுனால நம்ம வாழ்றோம். ஏனோ தானோ வாழாதீங்க, தயவு செய்து. இப்படிலாம் நீங்க வாழ்ந்து நீதியாய் உண்மையாய் பரிசுத்தமாய் நீங்க வாழ்ந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், உன் வேதனையை மாற்றுவேன், உன் துக்கத்தை மாற்றுவேன், உனக்கு சமாதானத்தை தருவேன், உனக்கு சந்தோஷத்தை தருவேன், நீ நன்றாயிருப்பாய் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவனே, என்னை உமக்கு உகந்த பாத்திரமாய் மாற்றும் என்று கேட்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் உமக்கு உகந்த பாத்திரமாய் வாழ தெய்வம் கிருபை செய்யுங்கப்பா. உம்மை போல யாரு உண்டு ஆண்டவரே, உம்மை போல யாரு உண்டு என்று பக்தன் இனிமையாய் பாடு. உம்மை போல மாற வேண்டுமே, உம்மை போல மாற வேண்டுமேன்னு சொல்லி இனிமையாய் பக்தன் பாடுகிறான் ஆண்டவரே. உங்களை போல நாங்கள் மாறணும்ப்பா. எரிச்சல்கள், கோபங்கள், வைராக்கியங்கள் இல்லாதபடி, சண்டைகள், சமாதானங்கள், சண்டைகள், கோபங்கள், வைராக்கியங்கள், எரிச்சல்கள் இல்லாதபடி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ, கிறிஸ்துவுக்குள் வாழ எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. உம்மை நீர் எங்களை குறித்து நினைக்கும் பொழுது சந்தோஷப்படுவதற்கு அளவுக்கு எங்களுடைய வாழ்க்கை மாறணும் ஆண்டவரே. எங்களுக்காக நீர் இரக்கம் செய்யணும். எங்களை வாழவை பொறுப்படுத்தி காத்துக்கணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு வார்த்தைகள் கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். ஆனால் இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக தான் இருக்கும். ஒரு நாளும் நீங்க வேதனைப்படாது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதற்கு சில காரியங்கள் இருக்குது, நீங்க செய்யுங்க. ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.